இன்றைய உணவு. இயேசு தூய ஆவி என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். லூக்கா நற்செய்தி அதிகாரம் மூன்று அருள்வாக்கு பதினாறு. அன்பிற்குரியவர்களே, ஆலயத்தில் குருவானவரின் மறையுரை தொடங்கியது. இறைமக்களை பார்த்து குருவானவர் சில கேள்விகளை முன்வைத்தார். முதல் கேள்வி, இங்கு அமர்ந்து என்னுரை கேட்போர் அனைவரும் திருமுழுக்கு பெற்றுவிட்டீர்களா என்றார் அவர். கேள்வி அமர்ந்திருந்த அனைவரிடையேயும் சலசலப்பை உருவாக்கியது. குழந்தையாய் இருந்த பொழுதே பெற்றுவிட்டோம் என்றார் பெரியவர் ஒருவர். ஐயா, தூய ஆவி என்னும் திருமுழுக்கை பெற்றுவிட்டீர்களா என்றார் குருவானவர். பெற்றுவிட்டோம் என்றார் பெரியவர். எப்பொழுது என்றார் குருவானவர். இயேசு திருமுழுக்கு பெற்ற உடனே வானம் திறந்ததையும் கடவுளின் ஆவி புறா இறங்குவது போல தம்மீது வருவதையும் அவர் கண்டார் என்று நற்செய்தியில் வாசிக்கிறோம். நாமும் திருமுழுக்கு பெற்ற பொழுதே தூய ஆவியார் நம்மீதும் இறங்கி வந்துவிட்டார் என்றார் பெரியவர். அடுத்த கேள்வி, தூய ஆவி என்னும் நெருப்பால் திருமுழுக்கு பெற்றுவிட்டீர்களா என்றார் குருவானவர். மீண்டும் சலசலப்பு. நெருப்பால் திருமுழுக்கா, சாத்தியமா என்பது போல் பெரியவர் அமர்ந்து விட்டார். சிறுமி ஒருத்தி முன்பகுதியை வந்தடைந்தாள். நெருப்பால் திருமுழுக்கு எனக்கு புரிந்துவிட்டது என்றாள். விவிலியம் வாசித்து இறைவாக்குகளை வாழ்வுக்கு வழிகாட்டும் அருமருந்தாக மதித்து அவற்றின் வழி நடப்போரெல்லாம் தூயாவி என்னும் நெருப்பால் திருமுழுக்கு பெற்றவர்களே என்றாள் சிறுமி. கரவொலி மிகுந்தது. இன்றும் குழந்தைகளுக்கு தன்னையே வெளிப்படுத்துகின்றார் கடவுள். இதுவும் தூய ஆவியின் செயல்பாடே என்றார் குருவானவர். புதிதாய் பிறந்த குழந்தை போல வஞ்சகமற்ற வார்த்தையாகிய பாலை அருந்த ஆர்வம் உள்ளவர்களாயிருங்கள். இதை அருந்துவதால் நீங்கள் மீட்பில் வளருவீர்கள். ஒன்று பேதுரு அதிகாரம் இரண்டு அருள்வாக்கு மூன்று. இன்றைய நாள் இறையருளால் வஞ்சகமற்ற இறைவார்த்தையாகிய பாலை நாளும் அருந்தி ஆண்டவர் காட்டிய வழியில் மீட்படைய நம்மையே தகுதியாக்கும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.